Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பருப்பு பொடி எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆந்திரா மெஸ்ஸில் தான் சாப்பிட்ருக்கேன். அங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால நான் வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கப் துவரம் பருப்பு, நீங்கள் எதில் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதே லாஸ்ட் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் துவரம் பருப்பை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கணும். வறுக்கும் போதே வாசனை வரும். கோல்டன் ப்ரௌன் ஆனதும் அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு 1/4 கப் கடலைப்பருப்பு, அதுவும் அதே மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனதும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கருகாமல் பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி நீங்களும் ஆந்திரா மெஸ்ஸில் பருப்பு பொடி சாப்பிட்ருக்கீங்களா இல்லையான்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். 1/4 கப் பாசிப்பருப்பு, அதையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதையும் வறுத்து தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 1/4 கப் உடச்ச கடலை, அதுவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அதுவும் நல்லா பொரிஞ்சதும் அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். 6 வரமிளகாய் யூஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா 8 வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது நல்லா சூடானதும் அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அதுவும் நல்லா ஃப்ரை ஆனதையும் அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் இது கூடவே பெருங்காயத்தூள் 1/2 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா டேஸ்டான பருப்பு பொடி ரெடி ஆகிடும். இது சூடாக இருக்கிற சாதத்தில் நெய் நிறைய ஊற்றி பருப்பு பொடி ஆட் பண்ணிவிட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.